கிருஷ்ணகிரியில் மா விவசாயிகளுக்கு ஆதரவாக KP Munusamy தலைமையில் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் கோபால் வழங்க கேட்கலாம். கோபால், அதிமுகவினர் சார்பில் உண்ணாவிரத போராட்டமானது தற்போது தொடங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ராஜலட்சுமி, கிருஷ்ணகிரி மா விவசாயிகள் ஆதரவாக KP Munusamy தலைமையில் அதிமுக உண்ணாவிரதம் நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் சுமார் 1,50,000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு கொள்முதலுக்காக உரிய விலை கிடைக்கவில்லை என மா விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இதையடுத்து அதிமுக சார்பில் மா விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் திமுக அரசை கண்டித்து ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அதிமுக சார்பில் துணை பொதுச் செயலாளராக KP Munusamy தலைமையில் காலை 9 மணி முதல் 5 மணி வரை உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது என அதிமுக பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி அறிவித்த அதன்படியின் இன்று காலை சரியாக 9 மணி முதல் அதிமுக KP Munusamy தலைமையிலான மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, சட்டமன்ற உறுப்பினராக அசோக் குமார், தமிழ்செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் அதிமுக உண்ணாவிரதம் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் போராட்டத்தில் மா கொள்முதல் விலை கிலோவுக்கு 13 ரூபாய் நிவாரணம் செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என மா கொழு GST விலை 12% 5% குறைக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். ராஜலட்சுமி.
கிருஷ்ணகிரியில் மா விவசாயிகளுக்கு ஆதரவாக அதிமுக சார்பில் KP Munusamy தலைமையில் உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கோபால்.